அற்பமான என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்தி இயேசப்பாவிற்கே மகிமை உண்டாவதாக. எண்ணாகமம் பாகம் நான்கு வேத வினாவிடை. கேள்வி எண்பத்தி ரெண்டு, இஸ்ரவேலருக்குள்ளே இருக்கிறது எது? விடை ராஜாவின் ஜெயகம்பீரம். எண்ணாகமம் இருபத்தி மூன்று இருபத்தொன்று. கேள்வி எண்பத்தி மூன்று, இஸ்ரவேலர்களுக்கு எதற்கொத்த பெலன் உண்டு என்று பிலேயாம் கூறினார்? விடை காண்டாமிருகம். எண்ணாகமம் இருபத்தி மூன்று இருபத்தி ரெண்டு. கேள்வி எண்பத்தி நான்கு, பிலேயாம் கண்ட கர்த்தருக்கு பிரியமான செயல் எது? விடை இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது. எண்ணாகமம் இருபத்தி நான்கு ஒன்று. கேள்வி எண்பத்தைந்து, இஸ்ரவேலின் ராஜா யாரை பார்க்கிலும் உயருவான்? விடை ஆகாக். எண்ணாகமம் இருபத்தி நான்கு ஏழு. கேள்வி எண்பத்தாறு, உன் இடத்துக்கு ஓடிப்போ யார் யாரிடம் கூறியது? விடை பாலாக் பிலேயாமிடம். எண்ணாகமம் இருபத்தி நான்கு பதினொன்று. கேள்வி எண்பத்தேழு, யாக்கோபிலிருந்து உதிப்பது எது? விடை ஒரு நட்சத்திரம். எண்ணாகமம் இருபத்தி நான்கு பதினேழு. கேள்வி எண்பத்தெட்டு, இஸ்ரவேலிலிருந்து எழும்புவது எது? விடை ஒரு செங்கோல். எண்ணாகமம் இருபத்தி நான்கு பதினேழு. கேள்வி எண்பத்தொன்பது, எங்கிருந்து தோன்றுகிற ஒருவர் ஆளுகை செய்வார்? விடை யாக்கோபிலிருந்து. எண்ணாகமம் இருபத்தி நான்கு பத்தொன்பது. கேள்வி தொண்ணூறு, இவன் முந்தி எழும்பினவன், ஆனால் முடிவில் முற்றிலும் நாசமாவான். இவன் யார்? விடை அமலேக்கு. எண்ணாகமம் இருபத்தி நான்கு இருபது. கேள்வி தொன்னூற்றொன்று, தன் கூட்டை கன்மலையில் கட்டியது யார்? விடை கேனியன். எண்ணாகமம் இருபத்தி நான்கு இருபத்தொன்று. கேள்வி தொன்னூற்றி இரண்டு, எங்கிருந்து கப்பல்கள் வந்து ஆசூரை சிறுமைப்படுத்தும்?
விடை சித்தீமின் கரைத்துறை. எண்ணாகமம் இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு. கேள்வி தொன்னூற்றி மூன்று. பினெகாஸ் யாருடைய குமாரன்? விடை எலெயாசார். எண்ணாகமம் இருபத்தைந்து ஏழு. கேள்வி தொன்னூற்றி நான்கு. செத்து ஒரு அடையாளமானவர்கள் யார்? விடை கோராகின் கூட்டத்தார். எண்ணாகமம் இருபத்தாறு ஒன்பது பத்து. கேள்வி தொன்னூற்றைந்து. கானான் தேசத்தில் இறந்து போன யூதாவின் குமாரர் யார்? விடை ஏர், ஓனான். எண்ணாகமம் இருபத்தாறு பத்தொன்பது. கேள்வி தொன்னூற்றாறு. எப்படி தேசத்தை பங்கிட வேண்டும்? விடை சீட்டு போட்டு. எண்ணாகமம் இருபத்தாறு ஐம்பத்தைந்து. கேள்வி தொன்னூற்றி ஏழு. அம்ராமுடைய மனைவி பெயர் என்ன? விடை யோகபேத். எண்ணாகமம் இருபத்தாறு ஐம்பத்தொன்பது. கேள்வி தொன்னூற்றி எட்டு. அம்ராமுடைய பிள்ளைகள் பெயர் என்ன? விடை ஆரோன், மோசே, மிரியாம். எண்ணாகமம் இருபத்தாறு ஐம்பத்தொன்பது. கேள்வி தொன்னூற்றி ஒன்பது. சீனாய் வனாந்தரத்தில் முதல் முறை இஸ்ரவேலை எண்ணியவர்கள் யார்? விடை மோசே, ஆரோன். எண்ணாகமம் இருபத்தாறு அறுபத்தி நான்கு. கேள்வி நூறு. சீனாய் வனாந்தரத்தில் எண்ணப்பட்டவர்களில் உயிரோடு இருந்தவர்கள் யார்? விடை காலேப், யோசுவா. எண்ணாகமம் இருபத்தாறு அறுபத்தைந்து. கேள்வி நூற்றி ஒன்று. செலோபியாத்தின் குமாரத்திகளின் பெயர்கள் என்ன? விடை மக்லாள், நோவால், ஒக்லாள், மில்காள், திர்சாள். எண்ணாகமம் இருபத்தேழு ஒன்று. கேள்வி நூற்றி இரண்டு. செலோபியாத் எதனாலே மரித்தான்? விடை தன் பாவத்தினால். எண்ணாகமம் இருபத்தேழு மூன்று. கேள்வி நூற்றி மூன்று. செலோபியாத்தின் குமாரத்திகள் தங்களுக்கு எவைகள் கொடுக்க வேண்டும் என்று கேட்டார்கள்?
விடை தகப்பனின் சகோதரருக்குள்ள காணியாட்சி. எண்ணாகமம் இருபத்தேழு நான்கு. கேள்வி நூற்றி நான்கு. கர்த்தர் மோசேயிடம் எந்த மலையில் ஏறி இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்த தேசத்தை பார்க்கச் சொன்னார்? விடை அபாரீம் மலை. எண்ணாகமம் இருபத்தேழு பன்னிரெண்டு. கேள்வி நூற்றி ஐந்து. கர்த்தர் யாரை தெரிந்து கொள்ள மோசேயிடம் கூறினார்? விடை யோசுவா. எண்ணாகமம் இருபத்தேழு பதினெட்டு. கேள்வி நூற்றி ஆறு. பாவ நிவாரண பலியாக நித்தமும் எதை செலுத்த வேண்டும்? விடை ஒரு வெள்ளாட்டுக்கடா. எண்ணாகமம் இருபத்தெட்டு பதினைந்து. கேள்வி நூற்றி ஏழு. கர்த்தருக்கு செலுத்துகிறவைகள் எப்படி இருக்க வேண்டும்? விடை பழுதற்றவைகளாய். எண்ணாகமம் இருபத்தெட்டு முப்பத்தொன்று. கேள்வி நூற்றி எட்டு. தன் சொல் தவறாமல் வாயிலிருந்து புறப்பட்ட வாக்கின்படியே செய்ய வேண்டியவன் யார்? பொருத்தனை பண்ணினவன் அல்லது ஆணையிட்டு தன் ஆத்துமாவை நிபந்தனைக்குட்படுத்தியவன். எண்ணாகமம் முப்பது இரண்டு. கேள்வி நூற்றி ஒன்பது. இஸ்ரவேல் புத்திரர் நிமித்தம் யாரிடத்தில் பழிவாங்க கர்த்தர் கூறினார்? விடை மீதியானியர். எண்ணாகமம் முப்பத்தொன்று இரண்டு.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.